பனானா லீஃப் மில்க் ஷேக், அதாவது வாழை இலையில சாறு எடுத்து அதில் மில்க் ஷேக் பண்ண போகிறோம். இன்றைக்கி நம்ம கிச்சனில் எப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாம். இந்த ஜூஸ் போடுறதுக்கு ரெண்டு வாழை இலையை எடுத்திருக்கேன். இதில் நடுவில் உள்ள அந்த வேரை மட்டும் எடுத்துட்டு இப்போ இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி இந்த மாதிரி அலசி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நான் வாழை மரத்துலேருந்து கட் பண்ண இலையே நல்லா அலசி எடுத்துக்கிட்டேன். இதே மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி இதுலையும் நல்லா அலசி எடுத்ததுக்கப்புறம் மிக்சி ஜாடியில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை நைஸாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை அப்படியே வடிதட்டில் போட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இதே மாதிரி நான் ரெண்டு தடவை வடிகட்டி எடுத்து இப்போ ஸ்டவ்வில் வச்சு இதை நல்லா கொதிக்க விட்டுறலாம். கொதி வந்ததுக்கப்புறம் அதில் கொஞ்சம் திரண்ட மாதிரி வருது பாருங்கள் பச்சையாக, அதை அப்படியே மேலாப்பில் எடுத்துடலாம். அது வந்துடும். வராட்டியும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்து இதை நல்லா தண்ணி வற்றி இந்த மாதிரி வந்துடும். இதை அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு வடிதட்டுனால அதையும் வடிச்சிட்டாக்கா கொதிக்கையில் மிதந்த சக்கை எல்லாமே இந்த வடிதட்டிலேயே தங்கிரும். இப்போ சூப்பராக எந்த எசன்ஸும் இல்லாமல் நம்ம இன்னைக்கு மில்க் ஷேக் பண்ண போகிறோம் க்ரீன் கலரில். இப்போ நான் காய்ச்சின பாலில் நான் செஞ்சு வச்ச இந்த கலர் பவுடரை சேர்க்கிறேன். அடுத்த தேவையான அளவு சர்க்கரை, ஊற வச்ச சப்ஜா விதை, ஊற வச்ச பாதாம் பிசு, இது எல்லாத்தையும் சேர்த்து வேணும்னா ஐஸ்கிரீம் சேர்த்து இஃப்தாருக்கு எந்த விதமான எசன்ஸும் இல்லாம.